வணக்கம், மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் சுமித்ரா ரத்னம். தலைப்புச் செய்திகள். 19 வயதுக்குட்பட்டோருக்கான உலக மகளிர் டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் கோப்பையை இந்தியா வென்றுள்ளது. ஏழை, இளையோர், விவசாயிகள் மற்றும் மகளிர் மேம்பாட்டிற்காக அளித்த வாக்குறுதிகளை நிறைவேற்றும் வகையில் மத்திய பட்ஜெட் அமைந்துள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். மத்திய பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்டுள்ள வரிச் சலுகைகள் வளர்ச்சிக்கு கூடுதல் உத்வேகம் அளிக்கும் என்று நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். விண்வெளி ஆய்வுப் பணிகளுக்காக மத்திய பட்ஜெட்டில் 13,415 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளதாக இஸ்ரோ தலைவர் திரு நாராயணன் கூறியுள்ளார். சரக்கு மற்றும் சேவை வரி வருவாய் கடந்த மாதம் 1,95,506 கோடி ரூபாயை எட்டியுள்ளது. இனி விரிவான செய்திகள். 19 வயதுக்குட்பட்டோருக்கான உலக மகளிர் டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் கோப்பையை இந்தியா வென்றுள்ளது. கோலாலம்பூரில் நடைபெற்ற இறுதியாட்டத்தில் இந்தியா 9 விக்கெட் வித்தியாசத்தில் தென்னாப்பிரிக்காவை வென்றது.
Gets it past the square leg and it into the boundary, and the future of Indian women's cricket is so bright. It glows like a furnace. The inaugural winners are champions once again of the ICC Under-19 Women's T20 tournament here in Malaysia.
Congratulations to India, two-time World Cup winners, ICC Under-19 Women's T20 World Cup champions for 2025.
இப்போட்டியில் டாஸ் வென்று முதலில் பேட் செய்த தென்னாப்பிரிக்கா தொடக்கம் முதலே விக்கெட்டுகளை இழக்கத் தொடங்கி நிர்ணயிக்கப்பட்ட 20 ஓவரில் 82 ரன் மட்டுமே எடுத்து ஆட்டமிழந்தது. கொங்காடி த்ரிஷா அபாரமாக பந்து வீசி 3 விக்கெட்டுகளை வீழ்த்தினார். 83 ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்கோடு பின்னர் பேட் செய்த இந்தியா 11.2 ஓவரில் ஒரு விக்கெட் இழப்பிற்கு 84 ரன் எடுத்து வெற்றி பெற்றது. இதன் மூலம் தொடர்ந்து இரண்டாவது முறையாக இந்திய மகளிர் அணி கோப்பையை வென்றுள்ளது. உலகக்கோப்பையை வென்ற இந்திய மகளிர் அணிக்கு பிரதமர் திரு நரேந்திர மோடி பாராட்டு தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக சமூக வலைதளத்தில் அவர் வெளியிட்டுள்ள செய்தியில், கூட்டு முயற்சி மற்றும் உறுதியான செயல்பாடுகளுக்கு கிடைத்த வெற்றி இது என்று குறிப்பிட்டுள்ளார். உலகக்கோப்பையை வென்றது தங்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருப்பதாக இந்திய அணியில் இடம்பெற்ற தமிழகத்தைச் சேர்ந்த கமலினியின் தாய் எமது செய்தியாளரிடம் தெரிவித்தார்.
என்னோட பேரு சரண்யா, என் பொண்ணோட பேரு கமலினி. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம இந்தியா டீம் வின் பண்ணது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா கேர்ள்ஸ் வேர்ல்ட் கப்ல அவங்க வின் பண்ணது ரொம்ப ஹாப்பியா இருக்கு. அதை விட என் பொண்ணு அதுல தமிழ்நாட்டுல இருந்து போய் இந்தியாவை ரெப்ரசென்ட் பண்ணி ஆடினதுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சொல்றதுக்கு வார்த்தையே இல்லை. ஏன்னா எல்லாருமே ரொம்ப சந்தோஷத்துல தான் இருக்கோம். ஃபர்ஸ்ட் வேர்ல்ட் கப் அவளுக்கு, அதுல அவ விளையாண்டு கப் இன்னைக்கு ஜெயிச்சதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. பேரண்ட்ஸா அவங்க ரொம்ப செம்ம ஹாப்பியா இருக்கோம் எல்லாருமே வீட்டுல.
ஏழை, இளையோர், விவசாயிகள் மற்றும் மகளிர் மேம்பாட்டிற்காக அளித்த வாக்குறுதிகளை நிறைவேற்றும் வகையில் மத்திய பட்ஜெட் அமைந்துள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். இன்று தில்லியில் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்டு பேசுகையில் அவர் இவ்வாறு கூறினார். நாடு சுதந்திரம் அடைந்த பிறகு நடுத்தர வர்க்கத்தினர் பயன்பெறும் வகையில் முதல் முறையாக வருமான வரி விலக்கிற்கான உச்சவரம்பு அதிக அளவு உயர்த்தப்பட்டிருப்பதாக அவர் தெரிவித்தார். 7 லட்சம் ரூபாயிலிருந்து 12 லட்சமாக உயர்த்தியுள்ளது வரலாற்று சிறப்புமிக்க முடிவு என்று நடுத்தர வர்க்கத்தினர் கருதுவதாகவும் திரு நரேந்திர மோடி கூறினார். மத்திய பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்டுள்ள வரிச் சலுகைகள் ஒட்டுமொத்த உள்நாட்டு உற்பத்தியின் வளர்ச்சிக்கு கூடுதல் உத்வேகம் அளிக்கும் என்று நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். செய்தி நிறுவனத்திற்கு அளித்த பேட்டியில் இதனை தெரிவித்த அவர், வரிச் சலுகைகள் அதிகரிக்கப்பட வேண்டும் என்பதில் பிரதமர் உறுதியுடன் இருந்ததாக தெரிவித்தார். நாட்டின் நிதி நிலைமை வலுவாக உள்ளதாகவும் திருமதி நிர்மலா சீதாராமன் கூறினார். அனைவரும் பயன்பெறும் வகையில் மத்திய பட்ஜெட் அமைந்துள்ளதாக கல்வித்துறை அமைச்சர் திரு தர்மேந்திர பிரதான் கூறியுள்ளார். இது தொடர்பாக அவர் விடுத்துள்ள அறிக்கையில், வளர்ச்சியடைந்த இந்தியாவை உருவாக்குவதை இந்த பட்ஜெட் எளிதாக்கியுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். இளையோர் நலனுக்கான பல்வேறு திட்டங்கள் இந்த பட்ஜெட்டில் இடம்பெற்றிருப்பதாகவும் அவர் அதில் குறிப்பிட்டுள்ளார். கல்வித்துறைக்கு 1,28,650 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருப்பதாகவும், இது நடப்பு நிதியாண்டை விட 6.22% அதிகமாகும் என்றும் திரு தர்மேந்திர பிரதான் கூறியுள்ளார். மத்திய பட்ஜெட்டில் விண்வெளி ஆய்வுப் பணிகளுக்காக 13,415 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளதாக இஸ்ரோ தலைவர் திரு நாராயணன் கூறியுள்ளார். இன்று நாகர்கோவிலில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இஸ்ரோவின் சாதனைகள் உலகின் கவனத்தை ஈர்த்துள்ளதாக குறிப்பிட்டார்.
அது வந்து ஒரு கூட்டு முயற்சி, எல்லாரும் சேர்ந்து ஒரு வேலை செய்யறதுனால ஒரு இந்திய விண்வெளித்துறை இப்படி நல்ல ஒரு வெற்றியாட்டு உள்ள ஒரு நிகழ்ச்சிகள்லாம் செய்துட்டு இருக்கோம். இது மக்களுடைய ஒரு எல்லாருடைய பிளஸிங்கும், நம்ம ISRO உள்ள எம்ப்ளாயிஸோட ஒரு எல்லாரோட ஒரு ஸ்மார்ட் ஒர்க்கும், மற்ற இண்டஸ்ட்ரீஸ் அகாடமியா எல்லாரும் சேர்ந்து செய்யக்கூடிய ஒரு கூட்டு முயற்சியாகும். ISRO பாத்தீங்கன்னா இந்த திட்டங்கள் வந்து பாமர மக்களுக்கு பயன்படக்கூடிய ஒரு திட்டம். அதனால பாரத பிரதமர் நிறைய பட்ஜெட் எல்லாம் நிறைய ஒதுக்கிட்டார்.
சரக்கு மற்றும் சேவை வரி வருவாய் கடந்த மாதம் 1,95,506 கோடி ரூபாயை எட்டியதாக மத்திய அரசு கூறியுள்ளது. இது கடந்த ஆண்டு இதே காலகட்டத்துடன் ஒப்பிடுகையில் 12.3% அதிகமாகும் என்று மத்திய அரசின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை. மத்திய பட்ஜெட்டின் சிறப்பு அம்சங்கள். தனிநபர் வருமான வரி விலக்கிற்கான உச்சவரம்பு 12 லட்சம் ரூபாயாக உயர்வு. 36 வகை உயிர்காக்கும் மருந்துகளுக்கு சுங்க வரியிலிருந்து விலக்கு. மாவட்டந்தோறும் அரசு மருத்துவமனைகளில் புற்றுநோய் சிகிச்சை பராமரிப்பு மையங்கள். லித்தியம் பேட்டரிக்கான சுங்கவரி ரத்து. நாடு முழுவதும் 50,000 பள்ளிகளில் அடல் ஆய்வகங்கள். குழாய் மூலம் குடிநீர் இணைப்பு வழங்கும் திட்டம் மேலும் 3 ஆண்டுகளுக்கு நீட்டிப்பு.
திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் இந்து விரோத நடவடிக்கைகளில் தொடர்ந்து ஈடுபட்டு வருவதாக மத்திய இணையமைச்சர் திரு எல் முருகன் குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பாக இன்று அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், அறுபடை வீடுகளில் முதல் படை வீடான திருப்பரங்குன்றம் கந்தர் மலையை சிக்கந்தர் மலையாக மாற்ற ஒரு தரப்பினர் முயன்று வருவதாக குறை கூறியுள்ளார். திருப்பரங்குன்றம் மலையில் காசி விஸ்வநாதர் கோயில் உள்ளது என்றும், பழனியாண்டவர் கோயில் மலைப்பாதை வழியாக காலம் காலமாக காசி விஸ்வநாதர் கோயிலுக்கு வேல் எடுத்துச் செல்லப்படுவதாகவும் அவர் கூறியுள்ளார். கடந்த சில தினங்களுக்கு முன்னர் அங்கு ஆடு பலி கொடுக்கச் சென்ற நபர்களால் பிரச்சினை ஏற்பட்டதை அடுத்து ராமநாதபுரம் மக்களவைத் தொகுதி உறுப்பினர் திரு நவாஸ்கனி பிரியாணியை கொண்டு சென்று சாப்பிட்டு மலையின் புனிதத்தை கெடுத்ததாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இது தமிழ் கடவுளான முருகப்பெருமானை இழிவுபடுத்தும் செயலாகும் என்றும், இந்துக்களின் வழிபாட்டு உரிமையையும் மரபுகளையும் பறிக்கும் செயல் என்றும் திரு எல் முருகன் கூறியுள்ளார். ராமநாதபுரம் மாவட்டத்தில் சர்வதேச தரத்தில் நீர் விளையாட்டுப் போட்டிகளுக்கான பயிற்சி மையம் அடுத்த ஆண்டு ஜனவரி மாதத்திற்குள் திறக்கப்படும் என்று துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் கூறியுள்ளார். இந்த மையம் அமையவுள்ள பிரப்பன் வலசை கடற்கரைப் பகுதியில் அதற்கான பணிகளை இன்று ஆய்வு செய்த பின்னர் செய்தியாளர்களிடம் அவர் பேசினார். 42 கோடி ரூபாய் செலவில் இந்த மையம் அமைக்கப்படுவதாகவும் அமைச்சர் தெரிவித்தார். மாவட்டச் செய்திகள். திருவாரூர் மாவட்டம் சேரி கிராமத்தில் மனவளர்ச்சி குன்றியவர்களுக்கான இல்ல புதிய கட்டடப் பணிகளை மாநில அமைச்சர் திரு TRB ராஜா இன்று தொடங்கி வைத்தார். சேலம் மாவட்டம் வெள்ளாளகுண்டம் ஏரி பகுதியில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ ராஜலிங்கேஸ்வரர் சுவாமி ஆலய கும்பாபிஷேக விழா இன்று சிறப்பாக நடைபெற்றது. நாமக்கல் அருகே உள்ள மருதகாளியம்மன் திருக்கோயில் குடமுழுக்கு விழா இன்று வெகு விமரிசையாக நடைபெற்றது. கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் உள்ள அண்ணா விளையாட்டு அரங்கில் இன்று நடைபெற்ற நடசாரி சிலம்பப் போட்டியில் 500க்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். விளையாட்டுச் செய்திகள். இந்தியா இங்கிலாந்து இடையேயான ஐந்தாவது மற்றும் இறுதி டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டி இன்னும் சற்று நேரத்தில் தொடங்குகிறது. மும்பையில் நடைபெறவுள்ள இப்போட்டியில் டாஸ் வென்ற இங்கிலாந்து முதலில் பந்து வீச தீர்மானித்தது. ஐந்து போட்டிகளை கொண்ட இந்த தொடரை 3-1 என்ற ஆட்டக்கணக்கில் இந்தியா கைப்பற்றியுள்ளது. ஈரான் சர்வதேச சேலஞ்சர் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் இஷான் பட்நாகர், ஸ்ரீநிதி நாராயணன் இணை பட்டம் வென்றது. கலப்பு இரட்டையர் பிரிவு இறுதி ஆட்டத்தில் இந்த இணை 16-21, 21-17, 21-14 என்ற செட் கணக்கில் துருக்கியின் யாஸ்மின் பெக்தாஸ், எம்ரே சோன்மெஸ் இணையை வென்றது. தேசிய விளையாட்டுப் போட்டியில் தமிழக அணி இன்று ஒரு தங்கம், ஒரு வெள்ளிப் பதக்கம் வென்றது. உத்தரகாண்டில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் மகளிர் கூடைப்பந்து இறுதியாட்டத்தில் தமிழக அணி 79-46 என்ற புள்ளிக்கணக்கில் கேரள அணியை வென்று தங்கப்பதக்கத்தை கைப்பற்றியது. ஸ்குவாஷ் போட்டியின் மகளிர் பிரிவில் தமிழகம் வெள்ளிப் பதக்கத்தை வென்றது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். 19 வயதுக்குட்பட்டோருக்கான உலக மகளிர் டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் கோப்பையை இந்தியா வென்றுள்ளது.
ஏழை, இளையோர், விவசாயிகள் மற்றும் மகளிர் மேம்பாட்டிற்காக அளித்த வாக்குறுதிகளை நிறைவேற்றும் வகையில் மத்திய பட்ஜெட் அமைந்துள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். மத்திய பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்டுள்ள வரிச் சலுகைகள் வளர்ச்சிக்கு கூடுதல் உத்வேகம் அளிக்கும் என்று நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். விண்வெளி ஆய்வுப் பணிகளுக்காக மத்திய பட்ஜெட்டில் 13,415 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளதாக இஸ்ரோ தலைவர் திரு நாராயணன் கூறியுள்ளார். சரக்கு மற்றும் சேவை வரி வருவாய் கடந்த மாதம் 1,95,506 கோடி ரூபாயை எட்டியுள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைகிறது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் AIR News Chennai என்ற முகவரியிலும் RNU Chennai என்ற யூடியூப் சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்.